வணக்கம். NELLAI CARS பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். நீங்கள் பார்க்க போகிற ரோடு வண்டி ஃபுல்லாகவே கமர்ஷியல் வெஹிக்கிள் தான். ஃபுல்லாக ஒரு வீடியோ காட்டுங்க, எப்படி வீடியோ காட்டுங்க, ஃபுல்லாக கமர்ஷியல் தான். படம் தோசு 5 போல்ட்டு 4 போல்ட்டு இசூஸு, அடுத்தது ஜனான் பிக்கப்பு, சுப்ரோ, சூப்பர் கேரி, இந்திரா. இது 2018 மாடலு, 17 18 இருக்கும். ஒரே ஓனர் தான். டாடா ஜனான் பிக்கப்பு, இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.90 வரும். 2015 மாடல் இசூஸு, ஒரே ஓனர் தான். இது எஃப்சிலாம் கரண்ட்லாம் இருக்குது. இது ரேட்டு வந்து 4,000 ரூபா வரும். அடுத்தது இந்த வண்டி வந்து தோஸ்து 5 போல்ட்டு ப்ளஸ்ஸு 21 மாடல், 2 வருஷம் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. ரேட்டு வந்து 7,50,000 வரும். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டே ஓனர், தென்காசி நம்பர். வண்டி எந்த ஒரு வேலையும் இருக்காது. அதான் படா தோஸ்து 2022 23 இருக்கும். ஒரே ஓனர், கிலோமீட்ரு 99 ஓடி இருக்கும். டயர் நானும் புது டயரு, வண்டி தெளிவாக இருக்கும். பாடிலாம் சூப்பராக ரங்குற மாதிரி இருக்கும். ரேட்டு வந்து 9.50 வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். அடுத்து இந்திரா 2021 மாடல், 21 மாடல், 2 ஓனர், இது கிலோமீட்டர் 42 தான் ஓடி இருக்கும். ரேட்டு 6,80,000 வரும். இது மதுரை பாடி, வண்டி நல்லாயிருக்கும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது தோஸ்து 20 மாடல், 20 மாடல், ஒரே ஓனர், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6.50 தான், சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு. ஏன்னா மரப்பாடிக்குனால இது இவ்வளோ பாடி மதுரை பாடி தான், நல்லாயிருக்கும். மாடு கீடு ஓட்ட நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இந்த டாடா சூப்பர் மெண்டு 16 மாடல், எஃப்சி 26 இருக்குது, இன்சூரன்ஸ் 25 இருக்குது, 3 ஓனர், லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000 சொல்கிறோம். நேரில் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். இது மஹேந்திரா சுப்ரோ 16 மாடலு, ஒரு 2 ஓனர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,80,000 வரும். எஃப்சிலாம் காட்டி கரண்டில் கொடுத்துருவோம். பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி எல்லாம் வண்டி டாடா ஏசி மாதிரி லோடு இருக்கு, நல்லாயிருக்கும் வண்டி. இது மாருதி சூப்பர் கேரி 18 மாடல், 2 ஒரே ஓனர் தான். ரேட்டு 3.50 வரும். இது எஃப்சிலாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். இது 12 மாடல் டாடா ஏசி, ரெண்டே ஓனர் தான், ஹெச்டி. ரேட்டு 2.20, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். இது நார்மல் பாடி, அடுத்து டயர்லாம் காட்டுங்க, புது டயர் போட்டிருக்கு. ஆமாம், வண்டி நல்லாயிருக்கும். 2012 மாடல், ரெண்டே ஓனர் தான். ரேட்டு 2.20 வரும். அப்படியே 2015 மாடலு, 15 16 இருக்கும், 2 ஓனர் தான் இது. இதோட ரேட்டு வந்து 2.15. சாதா இன்ஜின், வண்டி சுத்தமாக இருக்கும். வாங்க, எஃப்சியெல்லாம் காட்டி, எஃப்சி கரண்ட்லாம் இருக்குது. எஃப்சி ஒரு 10 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் இருக்கும். 2015 மாடல், 15 16 இருக்கும். ரேட்டு 2.15. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். 2020 மாடல், 4 போல்ட்டு ஸ்ட்ராங்கு. இதோட ரேட்டு வந்து 6,30,000 வரும். 2 ஓனர், எஃப்சி 25, இன்சூரன்ஸ் 25 லாஸ்ட்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். 4 போல்ட்டு வண்டி, மேலே கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும்.
இது இந்திரா 2022 மாடலு, ஒரே ஓனர், கிலோமீட்டர் 42 ஓடி இருக்கும். எஃப்சிலாம் எஃப்சி 10ஆம் மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் காட்டி போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 750 வரும். வாங்கன்னு குறைச்சி கொடுப்போம். பாருங்கள் பாருங்கள், மஹேந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, பேக்கில் மரப்பாடி வண்டி, பேக் ரெண்டு புது டயரு, ஃப்ரண்ட் ரெண்டு அரை கண்டிஷனு, பவர் ஸ்டேரிங் வண்டி, 13 மாடல், ரெண்டே owner. Mahindra Maxi mini truck plus. பாடி தொட்டி வந்து நங்கூரமாக இருக்கும் தொட்டி. டயர் காட்டுங்க அண்ணாச்சி, டயர் காட்டுங்க, கவரை காட்டுங்க, இல்லை காட்டுங்க. வண்டி சூப்பராக இருக்கும். வேல் சார்னு அடிக்கும், எல்லாம் அடிக்கும். தொட்டிலாம் ஜம்முன்னு இருக்கும். ஃபுல் பெயிண்டிங் எல்லாம் வேலை பார்த்தாச்சு. 2013 மாடல், ரெண்டே ஓனர், சென்னை நம்பரு, லோக்கல் டியூக்கு மாறிட்டு. மஹேந்திரா மினி ட்ரக் ப்ளஸ்ஸு, தொட்டி 8000 அடி தொட்டி வரும். வண்டி ஜம்முன்னு இருக்கும். ரேட்டு வந்து 3.60 வரும். ரெண்டே ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் 10 மாதம் இருக்குது, எஃப்சி 1 மாதம் இருக்குது. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது வந்து டாடா ஏஸ் கோல்டு ஹெச்டி 2012 மாடலு. இதுவும் ஒரே ஓனர் தான். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். வண்டி சீட்லாம் பாருங்கள், சீட்டு பாடி மரப்பாடி மாதிரி இருக்கும். தவறப்பாடி தான், தவறப்பாடி, மரப்பாடி கிடையாது. பேக்கில் மட்டும் பலவை. வண்டி செமையாக இருக்கும். 2012 மாடல், ஒரே ஓனர், டாடா ஏசி ஹெச்டி. டயர்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். தொட்டிலாம் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா இருக்கா உள்ள? டயரை காட்டுங்க, புது டயரை எடுக்கணும். 2012 மாடல், எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ஒரே ஓனர். ரேட்டு வந்து 2.20 வரும். மேலே வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 1 போட்டு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா மேஜிக்குமே 14 மாடல், ஒரே ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. 4 டயர் நல்லாயிருக்கும். எஃப்சியெல்லாம் காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு 2.25 வரும். கண்டிப்பாக வந்து நேரம் குறைச்சி கொடுப்போம். வண்டி வந்து பாருங்கள், அதான் பிடிக்கும் உங்கள் வண்டி. லோ பட்ஜெட் நல்ல வண்டி, டாட்டா இருந்து வண்டி எடுக்கலாம் நீங்கள். இது 21 மாடல் ஆட்டோ, அபே ஆட்டோ BX6, rate 2.50 தான். வண்டி சூப்பராக இருந்து ரேட்டு 15 2.15 சொன்னேன். இது 21 2.50 தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். இது நம்பர் வந்து சிவகாசி நம்பர், 95 மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் 12,000 தான் ஓடி இருக்கும்.
2021 250 தான்.
2.50 தான். அங்கே 2015 2.15 சொன்னோமா, ரேட்டு கம்மி, வந்து நேரம் எட்டு போங்க. இது வந்து டாட்டா இந்திரா 2020 மாடலு, 2 ஓனரு, எஃப்சியெல்லாம் கரண்ட்லாம் இருக்குது. வண்டி பாருங்க சூப்பராக இருக்கும். டாட்டா இந்திரா கிலோமீட்டர் 65 தான் ஓடி இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. அப்படி அப்படியே ஓட்டலாம். 20 மாடல், ரெண்டே ஓனர் தான். டாட்டா இந்திரா V30, V30, V10 கிடையாது, V30 நல்லாயிருக்கும். டாட்டா V30 2 owner, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 6.50. ஃபைனான்ஸ் ஒரு 5.50 5.50 போட்டு கொடுக்கலாம். நேரில் வாங்க, பாவூர்சத்திரம் வாங்க, NELLAI CARS வாங்க. 2011 மாடலு, ஃபோர்ஸு, ஃபோர்ஸ்னால் ரொம்ப டவுனில் ஃபோர்ஸு, லோடு வண்டி, வண்டி நல்லாயிருக்கும். ரெண்டே ஓனர் தான். இன்சூரன்ஸ் 8ஆம் மாதம் இருக்குது. எஃப்சி பண்ணி காட்டி பேர மாதம் காட்டின புக்கு சரண்டரில் இருக்குது. இதோட ரேட் வந்து 3,10,000 வரும். டயர்லாம் பாருங்கள், எல்லாமே ஃபுல் முக்கால் கண்டிஷன் இருக்கும். வண்டி எடுத்து அப்படியே ஓட்டலாம், ஒரு வேலை பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு, இது சொல்லண்டாம்.
இது டாட்டா சூப்பர் ஏஸ் மிண்டு 2014 16 இருக்கும். 4 ஓனரு. ரேட்டு 2.25 தான், கம்மியான ரேட்டு தான். எஃப்சியெல்லாம் கரண்டாக இருக்குது. நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். 2022 மாடல் படா தோஸ்து, ஒரே ஓனரு, ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான், வெளி சர்வீஸ் கிடையாது. வண்டி தெளிவான வண்டி, வண்டி எந்த வேலையும் இல்லை. 4 டயரும் புதுசாக இருக்கும். வண்டி எடுத்து அப்படியே நீங்கள் ஓட்டலாம். ஆயில் மட்டும் மாற்றி ஓட்டலாம். இப்போ ரேட்டு 9.50. படா தோஸ்து i3 plus life tax வண்டி வந்துடும். டயர் பிளேட்டர் வந்துடும். வண்டி சூப்பராக இருக்கும். புது வண்டி 12 லட்ச ரூபா வருது வண்டி மட்டும். அப்புறம் பாதியேட்டு 50,000 வரும். இது அப்படி இல்லை, நீங்கள் எடுத்து அப்படி எடுத்து ஓட்டலாம். ரேட்டு 9.50 தான், நேரம் இன்னும் குறைச்சி கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் 8 ரூபா கொடுத்துடலாம். இது டாடா ஏஸ் கோல்டு 20 மாடல் BS6. இதோட ரேட்டு வந்து 4,000 ரூபா. இது 4 ரூபா ஃபைனான்ஸ் போடலாம். 4 ரூபா 3 ரூபா கையில் 25 ரூபா தான் போதும். இந்த வண்டி அப்படி லைன் ஓட்டிக்கிடலாம். அதுவும் பாடிலாம் புது பாடி, தொட்டி புது தொட்டி. நீங்கள் ஆயில் மட்டும் மாற்றி அப்படி ஓட்டலாம். கையில் 25 ரூபா தான் வண்டி கொடுத்துடலாம். வணக்கம், NELLAI CARS, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். இது வந்து புது ஷோரூம். மார்க்கெட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிழக்கு மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்மகிட்ட எல்லா காரும் 65லேருந்து கார் ரேட்டும் 5 லட்ச ரூபா கார் இருக்குது. லோடு வண்டியில் 1.5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வண்டி நம்மகிட்ட இருக்குது. படதோஸ்து, 5 போல்ட்டு, 4 போல்ட்டு, விந்திரா, சுப்ரோ, அடுத்தபடியாக மாருதி சூப்பர் கேரி, லோடு வண்டி எல்லா ரகமும் இருக்குது. மேக்ஸிமோலேருந்து டாடா ஏசியில் மஹிந்திரா ஜீட்டோ, கார் எல்லா காரும் மட்டும் இருக்கும். எல்லா வண்டியுமே இருக்குது. தமிழ்நாடும் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்டுடலாம். ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியை பார்த்துட்டு வண்டி பார்த்துருப்பீங்க. நம்ம ஆரம்பிச்சு ஒரு 7-8 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி கொடுத்துருக்கோம். வண்டி போயிட்டு தான் இருக்குது. எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டியில் பாருங்கள். வண்டி ஒன்று வீடியோ போட்டிருக்கப்போம். வீடியோ உள்ளே பாருங்கள். எல்லா வண்டியும் வீடியோ எடுத்துருக்கோம். ஒரு 2 வீடியோ போடுவோம். வீடியோ வந்து ஃபஸ்ட்டு கார் வரும், லோடு வண்டி வரும். ரெண்டாவது லோடு வண்டி மட்டும் கம்ப்ளீட்டாக வரும். உங்களுக்கு எல்லா வண்டியுமே இருக்கும். அது மாதிரி இந்த கிளாசிக் தமிழ் கார்ஸ் வீடியோவில் பாருங்கள். நம்ம காரு மாதத்துக்கு ஒரு 2 வீடியோ போடுவோம். அந்த வீடியோ பதிவாக பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன கார் வேணும், நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். ஒரு புரோக்கர் கமிஷன் கொடுக்கணும் வைக்க வேண்டாம். ரேடியோ எடுத்துக்கலாம். அது பழைய கார் கூட இருந்தாலும் கொண்டு வந்தால் நாங்களே எடுத்து கொடுவோம். பழைய காரு, பைக்கு எதுனா எடுத்து கொடுவோம், பிரச்சனை இல்லை. அது மாதிரி கிளாசிக் வீடியோ பெல் பட்டில் க்ளீன் பண்ணி அவரையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க. வளர்ந்து போட்டு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், அவர் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். NELLAI CARS பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். மீண்டும் எல்லாம் கண்டிப்பாக வரணும்.